புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி அன்னவாசல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட விளத்துப்பட்டி ஊராட்சி மெய்வழிச்சாலையில் நேற்று நள்ளிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் பத்து குடும்பங்களின் வீடுகள் தீயில் எரிந்து நாசமாயின. இந்த சம்பவத்தை அறிந்த முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவியையும் ஆறுதலையும் தெரிவித்தார். அப்போது அதிக பாதிப்பு உள்ள குடும்பங்களுக்கு இருபதாயிரம் ரூபாயும் மற்ற பாதிப்படைந்த குடும்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாயும் தீ விபத்தால் காயம் அடைந்தவர்களுக்கு மருத்துவ மேல் சிகிச்சைக்கு பரிந்துரை செய்து ஐயாயிரம் ரூபாயும் மளிகை காய்கறி, வேஷ்டி, சேலை, அரிசி, காய்கறி தொகுப்பு உள்ள அத்தியாவசிய பொருட்கள் ஐயாயிரம் மதிப்புள்ள தொகுப்பினையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் அந்த பகுதியில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டு லேப்டாப், புத்தகம், நோட்டு உள்ளிட்டவைகளை இழந்த கல்லூரி இளைஞர்களையும் பள்ளி குழந்தைகளையும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட கழக அவைத்தலைவர் ராமசாமி, ஒன்றிய செயலாளர் முத்தமிழ்ச்செல்வன், அன்னவாசல் பேரூராட்சி மன்ற தலைவர் சாலை மதுரம், இளைஞர் அணி செயலாளர் வி டி ஆர் காந்தி, பாசறை செயலாளர் பாலசுப்ரமணியன், சாலை ஜெயவேல், சாலை வித்தகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
காந்தி சார் சேர்ந்துலுங்க, ஒரு ஒரே ஒரு சேர்ந்துலுங்க.
வாங்கிக்கோங்க.
அங்க பாருங்க. காந்தி சார்.
இங்க பாருங்க.
Right right.